வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் தமிழ் இழம் சுப உதேசனாக் மாம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ் தமிழ விழ அதை மந்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தேன் நான் மாத்தி சிங்கள மாற்றி அவளை சிங்கள மீடியாக்களில் வீடியோ கீப்பேர் தாள தீனுவான் வீடியோ சிலவை சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டைக்கு நம்ம லைவே காக்கு தேம்மா இங்கே வரதிக்கீரை கீழே தீனுவான் இத்தகைய இங்கே வரது கீழே பார்லிமெண்ட் இடத்துல ஃபோனை காக் அரங்கிய பரிணாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் அரங்கிய ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லி இருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சொன்னவர்கள் அல்ல தான் முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லி இருக்கிறார்கள் தேவனி ப்ராப்ளமேக்க மாட்ட கீழ்த்தியன பாராளுமன்றத்திலே சருகின்ற சாப்பாட்டு அட்டையின் சாப்பாட்டு சிட்டையின் සිෙට්ටේ வைතතුකොඩ වයි තු டைයිතයෙන සිංහලලා මඩා කල ලිදිරිරார்கள். දෙවැනි වැරදක්මටපු මගේ වෙනුවට ප්‍රශ කරල තියෙනවා පාලිමෙන්දුු ඇතුළේ කෑම කණදනට මම පාලිමෙන්න්තු බිල කටපියදුව කියලා மீடியயாவල ගහල තියෙනවා. එතකොට මீயா මිනිසු පොட்ட දෙனකண்டோனே. ீடியாக்கர அக்களும் வந்து கொஞ்சம் திங் பண்ண வேணும். இப்படியான பொய்யான விஷயங்களை வந்து பரப்பதற்கு முன்னம் මේ ව வருදි ප්‍රකාශ කරண කින්. ඇத்தමணோவா வருதி மனது ழண்டோனே. சரியானபடியப்பயான விடியம் என்ன என்ப வெற்ற இப்ப சந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டு. ඇத்தரமை வீடியோக்காவே உண்மையாகந்த வீடியோ வந்தது எப்பவென்றால். மம சந்தை இல்ல வாக்குகள் நேரங்களிலே வினமு பக்ஷைக்கு இங்கே நிக்கவில்லை ஆகிய ஹேன் லீஃபுக்க மட்டும் தூண்டான் வேற பக்ஷையிலிருந்து வந்த ஒருவர் வந்து அவருடைய ஹேண்ட் லீஃப் அதாவது என்ன சொல்றது கைப்பிரதியை எனக்கு தந்தார் தமிழ் மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும் தமிழ மினிஷம் இங்க வந்திடம தாண்டுவான் இத்தகோட்ட ඒ බීඩියුව එක ගෙනැල්ලලා මෙතන මික්ස් කරලා අවේ මාරි අද විීඩියෝ එක කොනන්තින්ගේ මික්ස් පනිවිට්ට මම පාලිමැන්තුව ඇතුළේ පාලිමෙන්න්ට් බිලිංක් කටපිය දෙෙනවා කියලා කට්ටිය මීදානවා நான் பார்லிமெண்ட்டு அத்து இருந்து பார்லிமெண்ட் பில்லில் வாய் தொடைத்திருந்தது போட்டு கொண்டு இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷ கரணக்கூட்ட மீடியாவே நான் இப்போ தினக்காண்ட போடுவாங்க இவ்வாறான மீடியாக்களில் பரதி பிரகாஷ் அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்ப சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மே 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 சம்பந்தவை ஹரியேவால் வரதிவால் தனகண்டதமாம் வீடியோ தானே சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணாகர்லா தயவு செய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை மே வகை வரதி பிரகாஷ வீடியோவா சயகரன் டிபா ஷேர் பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் குடாக் மேவே மேவாவளிங் இல்லைன்னு உங்களோட இமேக்காக ஷேகரண்டிப்பா புலுவண்ணன் சிங்கள மெனிசு கௌரோடைய மீக்க பலனுவானோம் யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பாரில் இருந்தால் கருணாகரில் மேட்டிக்க ஷேகரண்ட மீ லைவுக்கு ஷேகரண்ட தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கோ ஏனிசா இதன் மூலம் அதனாலே മെയ്വകെ വരതി പ്രകാശ അപ്പോൾ സിങ്ങള ജനതാവട്ടെ അപ്പോൾ രട്ട ജനവാ ജനതാവട്ടെ ഇന്നമാതിയാണ് പിള്ളയാണ് കരുത്താടലുകൾ എങ്ങനെയ തമിഴ് സിങ്ങള മക്കളും മുഖ്യമാങ്ങിയ നാട്ടു മക്കൾക്കും പോകാമിരുപ്പത അപ്പോ തിയകണ്ട ඇங்களைල පපි ෛතිරික முடிියම් තැ செய்த සිංහල මක් අලද පෙරව කරුණා කල්ලා සිංහල ජනතාව මේගේ වීඩියක චුට්ප මේේශයක කරන්න සිහල දීරතියෙනවා තමල්ල එගොතර කරින් සෝங்களுக்கு අල සම්න්න නොල චිප වඩවා හිකම නෙකනොලට මේ වගේ මොක දවනේ පාලිමෙන්දුව ඇතුළල කියන්නේ එක ගොල්ල දම් දනකන්න පුළුවන් කෙෙනම කියන්නන්නේ පාලිමන්ද ඇතුලේ ෆෝන අරංන්නට බැරින பாலிமென்ட் அல்ல உள்ளுக்கில் வந்து ஃபோன் கொண்டு போக முடியாதென்றால் இதாட்ட தேசிய விசிபாகினாவை இருநூற்றி இருபத்தஞ்சி பேர் கொண்டு வந்திருந்தார்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஏ ஏ தேசிய விசிபா பஸ்த நாட்டமே பாலிமென் வீடகர் மின்சுவ ஹேமோட்டமு மெய் ஆக்ஷன் அக்காண்டியலாம் சாதாரணையாக காரணிக்கிற மங்கில்லனோ தேங்க்யூ ஸோ மச்மஸ் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா